அனைவருக்கும் வணக்கம். சோழ நாடு. இந்த சோழ நாட்டில் உள்ள, அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி நகரின் மையத்தில் உள்ள பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம். இது 1000 ஆண்டுகள் பழமையானது. வரலாற்று சிறப்புமிக்க மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம். இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. இப்படி பழமையான இந்த கோயிலில் எண்ணற்ற சிற்பங்களும் கல்வெட்டுகளும் நிறைந்துள்ளது. அந்த வகையில் திருத்துறைப்பூண்டி பெரிய கோயில் அப்படின்னு சொல்லப்படும் பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள கல்வெட்டு சிறப்புகள். அந்த கல்வெட்டில் எந்தெந்த மன்னர்கள் சோழ நாட்டில் பங்களிப்பு அளித்தார்கள், என்னென்ன செய்தி, அதில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கு, அந்த பெரிய கோயிலில் என்ன செய்தார்கள் இப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னடா எங்கேயோ உள்ள கோயில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம் என்ன என்ன இருக்க போகுது கல்வெட்டில் அப்படின்னு நினச்சிட வேண்டாம். நல்ல ஒரு அற்புதமான செய்திகள்லாம் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னுடைய சொந்த ஊரில் உள்ள ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயில் தான் இது. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். திருத்துறைப்பூண்டி பெரிய கோயில், அதாவது பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம், அங்கே உள்ள கல்வெட்டு செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத படிப்போம். இது தமிழ்நாட்டு தொல்லியல் துறையால் படியெடுக்கப்பட்ட ஒரிஜினல் ப்ரூஃப் தான் இது நான் சொல்ல போகிறது. தமிழ்நாடு தொல்லியல் துறையால், அதாவது இந்திய கல்வெட்டு கணக்குப்படி அந்த அடிப்படையில் 1912ஆம் ஆண்டு அந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலில் உள்ள எண் 448 கல்வெட்டு செதுக்கப்பட்ட காலம் கிபி 13ஆம் நூற்றாண்டு. கல்வெட்டு மொழியும் எழுத்தும் tamil மொழி. இது யாருடைய காலம்னு பார்த்தா மன்னர் பெயர் குறிப்பிடவில்லை. இடம் பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலில் உள்ள குடமுழாவில் உள்ள செய்தி. அதாவது குடமுழா அப்படின்னா அது ஒரு இசைக்கருவி, பழமையான ஒரு இசைக்கருவி. அதாவது 5 இசை தாளங்கள் ஒன்றாக சேர்ந்தா இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். அதுக்கு பேர் தான் குடமுழா. அந்த குடமுழால பொறிக்கப்பட்ட செய்தி. கல்வெட்டு என்னன்னா, ஸ்வஸ்திஸ்டி இக்குடவிழா சமைப்பித்திட்டார் சகலூருடையார் மல்லாண்டரான சோழ கோனார் 2330 பலம் அப்படின்ட்டு மற்றது சிதைந்திருக்கு. இந்த கல்வெட்டு செய்தி என்ன அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். இக்கோயிலுக்கு சகலூர் என்ற ஊரை சேர்ந்த மல்லாண்டார் என்ற சோழ கோனார் இந்த கோயிலுக்கு குடமுழா வழங்கியுள்ளார். அதாவது பழமையான ஒரு இசைக்கருவியை வழங்கியுள்ளார். அந்த குடமுழாவில் 2330 பலம், அதாவது அந்த குடமுழாவோட விலையை எவ்வளோ விலை அப்படிங்கிற விவரங்களை பொறிக்கப்பட்டுள்ளது. அடுத்து thiruthuraipoondi kalvettu செய்தி 2. தமிழ்நாடு தொல்லியல் துறையால் படியெடுக்கப்பட்ட செய்தி. கல்வெட்டு ஆண்டு 13ஆம் நூற்றாண்டு. கல்வெட்டு மொழி எழுத்து tamil. கல்வெட்டு யாருடைய காலம் என்றால் பாண்டியருடைய ஆட்சி. மன்னர் குலசேகர பாண்டியர். எந்த இடத்துல இந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலில் எந்த இடத்துல இந்த கல்வெட்டு இருக்குது அப்படின்னா, பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் வடக்கு வெளிப்புற சுவர் பகுதியில் இந்த கல்வெட்டு இருக்குது. இப்போ நான் படிக்க போகிற கல்வெட்டு 13 வரிகள் கொண்ட கல்வெட்டு செய்தி. ஸ்ரீ கோமுர பன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலசேகர தேவருக்கு ஞாயிற்று பூ ஆதி சண்டேசர தேவர் கண்டிகளும் சுத்தவல்லி வளநாட்டு பாம்புனி கூற்றத்து பாம்புனி ஸ்ரீ கோயிலுக்கு திருமுற்றத்துக்கும் நீங்களாக விட்டக்குழி இக்குழி நீங்களாக விட்டு இந்நிலத்துக்கு கோயிலுக்கு நிவந்தம் பெறுவர்க்கும் நிவந்த கட்டுப்படி நான் இக்க நாங்களாக ஆட்டை இறையிலி தந்த குழி 2.5 மாக. அப்புறம் கொஞ்சம் சேர்ந்திருக்கு. இரண்டரையும் ஆக இந்நிலம் இரண்டரை இந்நிலம் செய் அரைக்காலும் கல்வெட்டியபடி வில்லவராயர் சந்தி கோச்சடைய பன்மரான திரிபுவன சக்கரவர்த்தியின் ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவருக்கு புனிக்கிழார் வீதிவிடங்க பெருமாளான வில்லவராயர் தம் பேரால் கட்டின வில்லவராய சந்தி அப்படின்னு ஒரு 13 வரிகள் கொண்ட கல்வெட்டு செய்தி. இதில் என்ன, இது என்ன செய்தி, அந்த கல்வெட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வீதிவிடங்க பெருமாள் என்ற அந்த ஊரை சேர்ந்தவர், அதாவது அவர் பெயர் வில்லவராயன். இவர் தம் பெயரால் வில்லவராயன் சந்தி என்ற ஒரு பூஜையை அந்த கோயிலில் நடத்தியிருக்காரு. அவர் பெயர்லேயே அமைந்த திரு நந்தவனத்திற்கும் அந்த பகுதியை சுற்றி திரு நந்தவன குடிகளுக்கும் சுப்பிரமணிய பிள்ளையாருக்கும் பூஜைகள் நடத்த இறையிலி நிலம் கொடுத்ததாக அந்த கல்வெட்டு செய்தி சொல்லுது. thiruthuraipoondi kalvettu செய்தி 3.
இந்திய கல்வெட்டு ஆண்டு அறிக்கை, அதாவது தமிழ்நாடு தொல்லியல் துறையால் படியெடுக்கப்பட்ட செய்தி. கல்வெட்டு மொழி எழுத்து தமிழில் உள்ளது. இது மன்னர்கள் யார் காலம் அப்படின்னு பார்த்தா பாண்டியர்களுடைய காலம். மன்னர் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். கல்வெட்டு ஆண்டு கிபி 1222ஆம் ஆண்டு. அவருடைய 6ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தில் அங்கே கல்வெட்டு செதுக்கப்பட்டுள்ளது. கல்வெட்டு இருக்கும் இடம் பெரிய கோயிலில், அதாவது திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலில் கல்வெட்டு இருக்கும் இடம் பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுடைய வடக்கு வெளிப்புற சுவரில் இருக்குது. அந்த கல்வெட்டை இப்போ படிக்கிறேன். சொஸ்தி ஸ்ரீ கோமர பன்மரான திரிபுவன சக்கரவர்த்தி ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவருக்கு ஆண்டு 6வது. திருத்துறைப்பூண்டியில் உடையார் திருத்துறை நாயனார் கோயில் ஆதி சண்டேசேர தேவர் பிக்கல் பரிவர்த்தனை பண்ணின இதுக்கு கல்வெட்டி கொடுத்த திருத்துறைப்பூண்டியில் சேர்ந்து போயிருக்கு. நோக்க வெண்ணாதபடியால் இந்த தட்பம் சேர்ந்து போயிருக்கு. பல இடங்களில் சேர்ந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த கல்வெட்டு குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவருடைய கல்வெட்டு செய்தி என்ன சொல்லுதுன்னா, திருத்துறைப்பூண்டியில் நாயனார் கோயிலுக்கு ஆதி சண்டேஸ்வர தேவர்கள் மிகனிடம் நிலமாற்றம் செய்த கொண்டதாகவும் அந்த கல்வெட்டு செய்தி சொல்லுது. ஆனால் அவர்களுக்கு நடந்த ஒப்பந்தம் உடன்படிக்கை ஆகவில்லை என்ற காரணத்தினால் அந்த கல்வெட்டு முடிவு பெறாமல் உள்ளது அப்படிங்கிறது அந்த கல்வெட்டு செய்தி. நிலமாற்றம் செய்ததாக கல்வெட்டு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் என்ன காரணமோ அவங்களுக்குள்ள உடன்படிக்கை ஆகலை போல இருக்குது. அதனால் அந்த கல்வெட்டை பாதியிலே விடப்பட்டதாக சொல்லப்படுது. thiruthuraipoondi kalvettu செய்தி 4. இந்திய கல்வெட்டு ஆண்டு அறிக்கை. கல்வெட்டு காலம் கிபி 13ஆம் நூற்றாண்டு. கல்வெட்டு மொழி எழுத்து tamil. மன்னர் யார் காலம்னு பார்த்தா பாண்டியர் காலம். மன்னர் வந்து ஸ்ரீ குலசேகர பாண்டியன். கல்வெட்டு இருக்கும் இடம் பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலில் 3ஆம் பிரகார வடபுற மதிலில் வெளிப்புற சுவரில் இருக்குது. கல்வெட்டு மொத்தம் 12 வரிகள் கொண்டது. அதை கல்வெட்டு செய்தியை கல்வெட்டை படிக்கிறேன், அப்புறம் செய்தியை சொல்கிறேன். ஸ்வஸ்தி ஸ்ரீ கோமர பன்மரான திரிபுவன சக்கரத்தின் ஸ்ரீ குலசேகர தேவருக்கு சேர்ந்து பேருக்கு நாள் ராஜேந்திர சோழ வளநாட்டு வன்பினை வேலூர் கூற்றத்து திருத்துறைப்பூண்டி ஊரோம் இறையிலி செய்து கொடுத்த இந்நாயனார் கோயில் 3ஆம் பிரகாரத்து செய்கிற சேர்ந்து பேருக்கு திருப்பணிகளுக்கும் இந்நாயனார் திருநாமத்து காணியில் திருத்துறைப்பூண்டியில் ஆற்று திருக்காணியாக இவ்வூர் கைக்கோளரில் திருவாண்டவரான சேர்ந்து பேருக்கு சிங்கன மாராயணரான வானராயர் அப்படின்னு சேர்ந்து போயிருக்கு அந்த கல்வெட்டு செய்தி. அந்த கல்வெட்டில் இப்போ என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, குலசேகர தேவர் காலத்தில் இக்கோயில் 3ஆம் பிரகாரத்தில் திருப்பணி நடந்துள்ளது என்று அந்த கல்வெட்டு செய்தி சொல்லுது. அதற்காக இறையிலி நிலமாக வேலூர் ஒரு கைக்கோளர் ஒருவர் நிலம் கொடுத்த செய்தியை அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆனால் இந்த வரிகள் இறுதியாக முடிகிற வரிகள்லாம் சேர்ந்து போய் உள்ளது அப்படிங்கிறது அந்த ஆண்டு அறிக்கை, இந்திய தொல்லியல் ஆண்டு அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. thiruthuraipoondi kalvettu செய்தி 5. தமிழ்நாடு தொல்லியல் துறையால் படியெடுக்கப்பட்ட செய்தி. கல்வெட்டாண்டு கிபி 1264ஆம் ஆண்டு 18வது ஆட்சியாண்டு. கல்வெட்டு யார் காலம்? சோழர்கள் காலம். கல்வெட்டு மொழி எழுத்து tamil. மன்னர் வந்து மூன்றாம் ராஜேந்திர சோழர். அவர்தான் சோழ நாட்டோட கடைசி மன்னர். கல்வெட்டு பெரிய கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் மூன்றாம் பிரகார மதிலில் வெளிப்புற சுவரில் உள்ளது. அந்த கல்வெட்டு 8 வரிகள் கொண்டது. அது என்னங்கிறத படிக்கிறேன். ராஜேந்திர சோழ தேவர்க்கு யாண்டு 12வது நாராயண மங்கலத்து பெருங்குறி தேவதானம் பெற்ற பிள்ளையாருக்கு திரு த எதை சேர்ந்து பேருக்கு வைத்த அகரத்து பிராமணருக்கு சேர்ந்து பேருக்கு தரத்து மேற்கடைய நீமுற்கு நன்றாக இப்பிள்ளையார் அமுதபடி தாம் இந்நிலத்தார் காப்படி நெல்லு இந்தா அப்படின்னு எல்லாம் சேர்ந்து போய் உள்ளது. அந்த கல்வெட்டு செய்தி என்ன செய்தின்னா, அக்கோயிலுக்கு பிள்ளையாருக்கு தேவதான நிலம் அளிக்கப்பட்ட செய்தியை அமுதபடி செய்ததையும் அதுக்கு கால்படி நெல் கொடுத்ததையும் அந்த கல்வெட்டு செய்தியில் சொல்லப்பட்டுள்ளது. இப்படி பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலே சோழர்கள், பாண்டியர்கள், அதன் பிறகு வந்த நாயக்கர்கள், விஜயநகர அரசு, இவங்களுடைய கல்வெட்டுகள் ஏராளமாக இருக்குது. இதை வந்து நான் ஒரு பார்ட் 1 இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து பார்ட் 2வாக போடுவோம். அது நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் கொடுக்குறத பொறுத்தும் வியூஸ் போகிறத பொறுத்து இருக்குது. செகண்ட் பார்ட்டாக போடுறது. ஒரு கல்வெட்டு செய்தி அந்த காலத்தில் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு மன்னர்கள்லாம் நம்ம இங்கே வந்து இங்கே திருத்துறைப்பூண்டிலாம் வந்திருக்காங்க. இந்த ஊர் எல்லா ஊருக்கும் வந்திருப்பாங்க. அந்த இந்த ஊர்லேயும் ஆட்சி புரிந்தப்போ வந்திருப்பாங்க. அப்போ அவங்க கல்வெட்டில் அப்போல்லாம் கல்வெட்டில் பதிக்கிறதுனா வழக்கம். அந்த வழக்கத்தில் அப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறது இது செய்தி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் ஒரு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ எப்படி இருக்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.